Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் மட்டுமே நம் அனைவருக்கும் செல்வத்தை தரும். அவருடைய ஆசீர்வாதத்தினால் நமக்கு கிடைக்கும் செல்வத்தினால் நமக்கு துன்பம் வராது. நாம் அனைவரும் அவரின் பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு பயப்படும் பயத்தோடு இருந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவர் நடத்துகின்ற வழியிலே நடப்போமானால் அவர் நம்மை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக வைப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.